kovai பாராளுமன்ற தொகுதி எம்பி கணபதி ராஜ்குமார் சமீபத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தனக்கு வாக்களித்த 101 வயதான மூதாட்டி லட்சுமி அம்மாளை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். பல்லடம் சட்டமன்ற தொகுதியின் கழுவேரிபாளையத்தைச் சேர்ந்த லட்சுமி அம்மாள் kovai எம்பி கணபதி ராஜ்குமாரை சந்திக்க விருப்பம் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து எம்பி கணபதி ராஜ்குமார் லட்சுமி அம்மாளின் வீட்டிற்கே நேரில் சென்று அவரை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது லட்சுமி அம்மாள் உணர்ச்சி வசப்பட்டு, உதயசூரியன் சின்னத்தில் உங்களுக்குத்தான் வாக்களித்தேன், கடந்த 50 ஆண்டுகளாக திமுகவிற்கு தான் வாக்களித்து வருகிறேன் என்று கூறினார். எம்பி கணபதி ராஜ்குமார் லட்சுமி அம்மாளிடம் ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வு அங்கிருந்தவர்களை நெகிழ்ச்சியடைய செய்தது.
ஓட்டு போட்டீங்களா?
ஆ, ஓட்டு போடாம என்னங்க?
ஓட்டு போட்டீங்களா? யாருக்கு போட்டீங்க?
உங்களுக்கிட்ட
எந்த சின்னம்?
என்னங்க?
எந்த கட்சிக்கு போட்டீங்க? கட்சி கட்சி
அது சூரியனுக்கு தான் போடுறேன். அதெல்லாம் நானும் 50 வருஷமாக போடுறேன், தெரியாதுங்க.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்க்கணும் அப்படின்ட்டு தான் வந்தேன் இன்னைக்கு.
அப்படியே.